Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi தான். எஸ், இந்தியன் டீம் 73 பிளேயர் செலக்ட் பண்ணியிருக்காங்களே ட்ரையல்ஸுக்கு, ப்ராபபிள்ஸுக்கு, எப்படி வேணால் வச்சுக்கலாம். நேற்றுலேருந்து ட்ரையல் ஸ்டார்ட் ஆகிடுச்சு பிப்ரவரி 5 வரைக்கும். இந்த 73 பேர் ஆல்ரெடி ரைடர் லிஸ்ட்டு போட்டோம். ஒரு 41 ரைடர் எடுத்திருக்காங்க. அதில் பார்க்காதவங்க போய் பாருங்கள், எண்டு கார்டில் வேணால் வைக்கிறேன். இப்போ டிஃபெண்டர் லிஸ்ட்டை பார்த்துருவோம், யார் யார் ப்ராபபிள் எடுத்திருக்காங்கன்னு. இந்த 73 டோட்டல் பிளேயரில் அதுலேருந்து தான் 14 இல்லை 15 செலக்ட் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா ஏஷியன் கேம்ஸ் வரப்போகுது இந்த வருஷம். அப்புறம் world cup, kabaddi world cup வரணும். போன வருஷமும் நடக்க வேண்டியது டிலே ஆகி டிலே ஆகி இந்த வருஷம் கண்டிப்பாக நடக்கும். எப்போ எங்கன்னு கேட்காதீங்க, எனக்கு தெரில, பட் நடக்கும். அதுக்கு தான் இந்த 73 ப்ராபபிள். பொதுவாக ஃபெடரேஷன் கப்பு இல்லைனா சீனியர் நேஷனல் கப்லேருந்து தான் எடுப்பாங்க. இந்த வருஷம் இன்னும் ஸ்டார்ட்டே ஆகலை, அடுத்த மாதம் தான் ஸ்டார்ட் ஆக போகுது சீனியர் நேஷனல் கப்பு, ஃபெடரேஷன் கப்புலாம். இந்த ஜூனியர் நேஷனல் கப்லாம் நடந்தது இல்லையா, கார்த்திகை விளாண்டாங்க, காவியாலாம் விளாண்டாங்களே சப் ஜூனியர், அதெல்லாம் முடிஞ்சு சீனியர் இன்னும் பெண்டிங் இருக்குது. ஸோ இதெல்லாம் பேஸ் பண்ணி தான் அவங்க வந்து ஃபைனல் 14 எடுக்கணும். இப்போதைக்கு ப்ராபபிள் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. ரைட், 41 ரைடர் ஆல்ரெடி போட்டேன்னு சொன்னாங்க இல்லையா. இப்போ டிஃபென்ஸை பார்த்துருவோம். டிஃபென்ஸில் பார்த்தீங்கன்னா ரைட்டு கார்னரில் 9 பிளேயரும் லெஃப்ட் கார்னரில் 8 பிளேயர் எடுத்தாங்க, மொத்தம் 17. ரைட்டு கவரில் 8, லெஃப்ட் கவரில் 7, அது ஒரு 15. மொத்தம் 32 பிளேயர் டிஃபென்ஸ் லிஸ்ட்டில். 73ல் 41 ரைடர்ஸ், 32 டிஃபெண்டர்ஸ். எப்போதுமே பேட்ஸ்மேனு ரைடருக்கு தான் ஏன்னோ பிளேயர் நினச்சிட்டு இருக்காங்க எல்லாரும். பட் என்னை பொறுத்தவரை defence win you tournament, bowlers win you tournament. அது மாதிரி இந்த டிஃபெண்டர்ஸ் are very important. யார் யார் எடுத்தாங்கன்னு நான் கடற்கடன்னு சொல்லிடுறேன். ஒவ்வொரு செக்ஷனாக பிரிச்சிடுறேன். அண்ட் ஃபுல் பிளேயர் என்னால் சொல்ல முடியல, பின்னாடி ஓட்டிகிட்டு இருக்கும், நீங்கள் பார்த்துங்க யார் யாருன்னு. ரைட்டு கார்னர்லேருந்து ஸ்டார்ட் பண்ணுவோம். இந்த 9 பிளேயர்ஸ் இருக்காங்கல்ல. ராகுல் சேத்பால், யோகேஷ் தையா, சாகுல் குமார், சுபம் ஷிண்டே, ஷரப் நந்தல், நவ்தீப் துஹான். அவர் பார்ட்னர் பேரஸ் சொன்னாருங்க. இந்த நவ்தீப், அயான் இவங்கெல்லாம் சேர்ந்து அந்த டீமை டாப்பு கொண்டு போனது அந்த நவ்தீப் தான் அவர். இப்போ லெஃப்ட் கார்னரில் 8 பேர் எடுத்திருக்காங்க. சுமித் சங்வான், எஸ், அவர் Ankit Jaglan, Deepak Shankar, Tamil Nadu player, very good player, எல்லாரையும் இம்ப்ரெஸ் பண்ண பிளேயர் இவர். போன சீசன் பிகேல பெங்களூர் புல்ஸுக்கு விளையாண்டாருங்க இவருங்க. 19 மேட்ச் விளையாண்டாரு, 64 டிஃபென்ஸ் பாயிண்ட் பாருங்க, 64. அண்ட் ஸ்ட்ரைக் ரேட்டாக 59% ஸ்ட்ரைக் ரேட்டு அவரது டிஃபென்ஸை டேக்கிள் பண்ணுறதில்ல. தீபக் சங்கர் அவர் இருக்கார். அப்புறம் நிதிஷ்குமார், அவர் தெரியுமே, தமிழ் தலைவாஸ், அவர் தான் தமிழ் தலைவாஸ் ஃபார்மர் கேப்டன், அவர் தான். போன சீசனு நல்லா விளையாண்டார். அதுக்கு முந்தின சீசன் ரொம்ப பிரமாதம் படுத்திட்டார் அவர். குரூப் ஸ்டேஜில் டாப்பில் இருந்தார் குமார், அவர் இருக்கார். இவங்கெல்லாம் கார்னரோட ப்ராபபிள்ஸ். கவருக்கு வந்துடுவோம். கவரில் அப்வியஸ்லி சுனில்குமார் இல்லாமையா, சுனில்குமார் பெஸ்ட் கேப்டன் ஆர்கிபிளி பிகேல அவர் இருக்கார். சுனில்குமார், ஆஷு சிங், சுர்ஜித் சிங், ரொம்ப நாளாக இருக்கார் அந்த சுர்ஜித் சிங். ஆமாம். அப்புறம் தீபக் சிங், அப்புறம் அமித் சிங். என்ன வெறும் சிங்காக இருக்குங்க. ஆமாம், மெனி சிங், யுவராஜ் சிங் தான் இல்லை இதில். சிங் is king அப்படி ஒரு படம் வந்தது, அக்ஷய்குமார் நடிச்சது, நான் பார்த்தேன். ரைட். அப்புறம் சஞ்சய் தூல் அண்ட் ராஜேஷ் நர்வால். மொத்தம் 8 ரைட் கவர் எடுத்திருக்காங்க. லெஃப்ட் கவருக்கு வந்துடும் 7 பிளேயரு. ஜெய்தீப் தையா, வெரி குட் பிளேயருங்க. கண்ணில் கட்டுக்கிட்டுலாம் போட்டு வந்து ஹரியானா ஸ்டீலர்ஸுக்கு விளையாண்டாரு. நம்ம ஹரியானா ஸ்டீலர்ஸ் ஓ துசி கிக்கித் அவர் தான் கோச்சு. இந்த பையன் very well very good player அவர். கேப்டன்சி ஸ்கில்லாம் பயங்கரமாக அந்த ஹரியானா ஸ்டீலர்ஸ் கப் கூட ஜெயிச்சாங்களே, ஞாபகம் இருக்குமே. தேவாங்கு மன்பிரீத் சிங்க்கு பிரச்சனைலாம் நடந்தது நடுவில் போன பிகேல, யார் யாருக்கு ஞாபகம் இருக்குன்னு தெரில. எனிவே அந்த ஜெய்தீப் தையா, பர்வேஸ் பன்ஸ்வால், சுனில் இருக்கும்போது பர்வேஸ் இருக்கணுமே, அவர் ஃப்ரெண்டில் கூட கொண்டு வந்துடுவார். பர்வேஸ் பன்ஸ்வால் இருக்கார் லெஃப்ட் கவரில். குர்தீப் சாங்வான், அஜித் பவார், சுபம் குமார், தீரஜ் நெயின் அண்ட் சந்தீப் தேஷ்வால். ஸோ இந்த 7 லெஃப்ட் கவர். ஸோ மொத்தத்தில் கார்னர் 17 பிளேயரும் கவர் 15 பிளேயர், 32 பிளேயர். அண்ட் இதில் எனக்கு கண்ணுக்கு தெரிஞ்சு மிஸ்ஸிங் யாருன்னு பார்த்தீங்கன்னா Abinesh Natarajan. I am really disappointed. ஏன் அவரை எடுக்கலன்னு? 73 பிளேயரில் கூட அவர் வரலையா எப்படி என்னால் புரிஞ்சிக்க முடியல. ஏன்னா பிகேஎல் 8ல் தாங்க இன்ட்ரடியூஸ் ஆனார். பிகேஎல்ல புனேரி பல்தன், அதுலேருந்து இது வரைக்கும் புனேரி பல்தனில் தான் இருக்கார். 83 மேட்ச் விளையாண்டார், 222 பாயிண்ட்டு. ஆமாம், அண்ட் முடிஞ்சு போன சீசனில் கூட 38 பாயிண்ட்டு. புனேரி பல்தன்னா ரெகுலராக இவர் விளையாடுறாரு. அண்ட் ஃபஸ்ட்டு சீசன் PKL 8 விளையாடும் போதே 44 பாயிண்ட் எடுத்துட்டாரு டிஃபென்ஸில். ஃபஸ்ட்டு ரைடு அப்பப்போ கொஞ்சம் பண்ணுவார். PKL 10ல் வந்து 57 பாயிண்ட் எடுத்தார். அவரோட ஹையஸ்ட்டே ஒரு சீசனில் பார்த்தீங்கன்னா PKL 10 57. அவர் பிக் பண்ணாதது ஒரு டிசப்பாயின்ட் பண்ணது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அவர் இருந்திருக்கணுமா இருந்திருக்கூடாதா இந்த ப்ராபபிள் லிஸ்ட்டில்? இப்போ சொன்னாலே 32 டிஃபெண்டர்ஸில் அவர் கண்டிப்பாக இருந்திருக்கணும். என்ன கேட்டிங்கன்னா அவர் மட்டும் இல்லை, சாகர் ராத்தி அவரையும் காணும், அவரும் இல்லை அதில். தமிழ் தலா எவ்வளோ பெரிய பிளேயரு, நீங்கள் தானே சொன்னீங்க சாகர் மாதிரி உண்டா அன்றைக்கி ஞாபகம் இருக்கா, எவ்வளோ பெரிய கேப்டன் அப்படி இப்படின்னு. அவரும் இல்லை பாருங்கள், அவரும் எடுக்கலை. நீங்கள் சொல்லுங்கள், ஏன் அவங்க ரெண்டு பேரும் எடுக்கலை? எடுத்துருக்கணுமா இல்லை யாரோ ஒருத்தர் எடுத்துருக்கணுமா? உங்களோட ஒப்பீனியன் சொல்லுங்கள். கண்ணுக்கு தெரிஞ்ச மிஸ்ஸிங்னு பார்த்தீங்கன்னா எனக்கு Abinesh Natarajan, to certain extent Sagar Rathi. Right, இப்போ நான் உங்களே செலக்டர் ஆக்கிக்கிறேன், நீங்கள் தான் செலக்டர். இப்போ 73 பிளேயரும் சொல்லிட்டேன்னா ஆல்ரெடி ரைடர் இப்போ சொல்லியாச்சு 41, இப்போ 32. இதுலேருந்து ஒரு 15 பிளேயரை செலக்ட் பண்ணுங்க பார்ப்போம், யாரை கரெக்டாக எடுக்கிறீங்கன்னு பார்ப்போம். ரைடர் அண்ட் டிஃபெண்டர் அப்படி தான் எடுக்கணும். நீங்கள் 15 ரைடரை கொண்டு வந்து நிறுத்திடாதீங்க. Right and left corner, right and left covers, அதே மாதிரி ரைட் ரைடர் லெஃப்ட் ரைடர், இதெல்லாம் சேர்த்து மொத்தமாக ஒரு 15 பிளேயர் உங்களை பொறுத்தவரை இவங்க இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது இந்தியன் டீம்லன்னு சொல்லுங்கள். நானும் தெரிஞ்சுக்கிறேன், வியூவர்ஸ் தெரிஞ்சுக்கிட்டு ஆக்சுவல் லிஸ்ட்டு வரும்போது மேட்ச் பண்ணி பார்க்கலாம், அவங்க பேர் அப்போ சொல்லிக்கலாம். ரைட், உங்களுக்கு ஒரு ஹோம்ஒர்க் கொடுத்த மாதிரி இருக்கும். ரைட், அண்ட் இது இல்லாமல் ஏதாவது உங்களுக்கு மிஸ்ஸிங் தெரிஞ்சுன்னா சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். வியூவர்ஸ் தெரியும். பத்து நன்றி. Like, comment, share and subscribe. இன்னும் சந்திக்கிறேன். Thank you so much.